அமெரிக்கா அருகே வந்த ரஷ்ய சீன அதிரடி விமானங்கள், காரணம் என்ன? அமெரிக்காவின் Alaska மாகாணம் நாட்டின் வடகோடி எல்லையில் கனடா அருகே உள்ளது. குளிர் மிகுந்த இந்த பிரதேசத்தின் பல பகுதிகளில் ஏராளமான எண்ணெய் கிணறுகள் அமைந்துள்ளன. அமெரிக்காவின் இந்த பாதுகாப்பு மிகுந்த பகுதியில் சென்ற புதன்கிழமை இரவு ரஷ்ய மற்றும் சீன குண்டுவீச்சு விமானங்கள் வந்து இறங்கியதாகவும் அவற்றை அமெரிக்க கனடிய கூட்டு ராணுவ படை விமானங்கள் இடைமறித்ததாகவும் செய்திகள் கூறுகின்றன. ரஷ்ய குண்டுவீச்சு விமானமான Tu-95 என்கிற போர் விமானமும் சீனாவின் H-6 வகையைச் சேர்ந்த குண்டுவீச்சு விமானமும் Alaska வான் பாதுகாப்பு அடையாள மண்டலம் என்று அழைக்கப்படும் நோராட் பகுதிக்குள் நுழைந்தன என்று அமெரிக்க கனடிய கூட்டு விண்வெளி பாதுகாப்பு கட்டளை சென்ற புதன்கிழமை இரவு ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. விமானம் கண்டறியப்பட்டது, கண்காணிக்கப்பட்டது மற்றும் இடைமறிக்கப்பட்டது என்று அதிகாரிகள் கூறினர். ஆனால் அவர்கள் Alaska வின் அடிஸ் பகுதியில் தங்கியிருந்தனர் என்றும் அது சர்வதேச வான் எல்லைப் பகுதி என்றும் அமெரிக்க வான்வெளிக்குள் அவர்கள் நுழையவில்லை என்றும் கூறியிருக்கிறார்கள். என்றாலும் இந்த குண்டுவீச்சு விமானங்கள் அமெரிக்க F-16 மற்றும் F-35 போர் விமானங்கள் மற்றும் கனடா நாட்டின் CF-18 போன்ற விமானங்கள் மூலம் இடைமறிக்கப்பட்டன என்றும் அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரியான நோராட் CBS செய்தி நிறுவனத்திடம் உறுதிப்படுத்தினார். ரஷ்ய மற்றும் சீன விமானங்கள் கூட்டாக Alaska அடிஸ் பகுதிக்குள் நுழைந்தது இதுவே முதல் முறை என்றும் சீன H-6 விமானங்கள் Alaska விற்குள் நுழைந்தது இதுவே முதல் முறை என்றும் அந்த அதிகாரி கூறினார். Alaska அடிஸ் சர்வதேச வான்வெளியின் ஒரு பகுதியாக கருதப்பட்டாலும் அது அமெரிக்காவின் இறையாண்மைக்கு உட்பட்ட பகுதி என்றும் அது அமெரிக்க வான்வெளி முடிவடையும் ஒரு பகுதியாக வரையறுக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இங்கு அமெரிக்க தேசிய பாதுகாப்பின் நலன்களுக்கான அனைத்து விமானங்களையும் தயார் நிலையில் வைத்திருப்போம் என்றும் அவர் கூறியுள்ளார். தங்கள் தரப்பு விமானங்கள் அதிசக்தி வாய்ந்த தொலைநோக்கு ரேடார் பார்வை கொண்டவை என்றும் கூறினார். அதிலுள்ள நவீன எலக்ட்ரானிக் அமைப்புகள் உடனே இதனை கண்டறிந்து எச்சரிக்கை செய்ததாகவும் அதன் மூலம் தங்கள் தரப்பு விமானங்கள் சில நிமிடங்களில் சம்பவ இடத்திற்கு சென்று இடைமறித்ததாகவும் கூறினர். என்றாலும் இங்கு தரையிறங்கிய ரஷ்ய மற்றும் சீன குண்டுவீச்சாளர்களின் செயல்பாடுகளை பார்த்தால் அது ஒரு அச்சுறுத்தலாக தெரியவில்லை என்றும் நோராட் குறிப்பிட்டிருக்கிறார். இங்கு பாதுகாப்பு மண்டலம் என்பது ஒரு சுற்றளவாகும். இதில் தேசிய வான்வெளியின் எல்லைக்கு அப்பால் விமான போக்குவரத்து கண்காணிக்கப்படுகிறது. இது விரோத நடவடிக்கைகளின் போது கூடுதல் எதிர்வினை நேரத்தை வழங்குகிறது என்றும் கூறினார். இதுகுறித்து பாதுகாப்பு வல்லுநர்கள் கூறுகையில், தற்போது Ukraine போரில் Russia ஈடுபட்டுள்ளது. அதற்கு துணையாக சீன ராணுவம் போரில் நேரடியாக ஈடுபடாவிட்டாலும் ஆயுத உதவிகளை செய்து வருகிறது. இந்நிலையில் இரு நாடுகளும் அவ்வப்போது கூட்டு ராணுவ பயிற்சிகளில் சர்வதேச வான்பகுதிகளில் ஈடுபட்டிருக்கலாம் என்றும் அப்போது அடையாளம் தெரியாமல் Alaska வில் தரையிறங்கி இருக்கலாம் என்றனர். எது எப்படியோ இதனை அமெரிக்காவும் கனடாவும் சீரியஸாக எடுத்துக்கொள்ளாமல் விட்டதால் இப்போது நிம்மதி அடைந்துள்ளதாகவும் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.